பிரம்மசூத்திரத்தினுடைய எசன்ஸ் வேற ஒன்றும் இல்லை. அந்த புஸ்தகத்தில் தான் முதல்ல இந்த கான்செப்ட் சொல்றார். அதுக்கப்புறம் விசார சாகரத்துக்கு வந்து அதுக்கப்புறம் கைவல்ய நவநீதத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அப்போ இங்கே ஒரு ஆதாரம் இருக்குது, இந்த ஒரு ஆதாரம் இருக்குது. இந்த ஆதாரம் வேற வழி இல்லை, இந்த ஆதாரத்தை இப்படி தான் பேசி ஆகணும். இது என்ன கைவல்ய நவநீதம் நல்லா தானே வந்து கொண்டிருந்தது, என்ன திடீர்னு இங்கே வந்து ஆதாரம் அதிஷ்டானம் இது கயிறு அகம் பரம்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருக்கிறது. உலகத்தில் எங்குமே பார்க்க முடியாத உச்சக்கட்ட சிந்தனைகள் நம்முடைய இந்தியன் பிலாசபியில் இருக்கு. அதில் ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்போ நம்ம படித்தது, ஆதாரம் அதிஷ்டானம் என்கின்ற விஷயம். அதாவது ஒரு ஆச்சரியகரமான விஷயம். கேவல நிலை அப்படின்னு சொல்லும்பொழுது உயர்ந்த முக்தி நிலை பிரம்ம நிலை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கேவல நிலை அப்படின்னா ஒரு மட்டமான பொருளை பயன்படுத்துகிறோம். வேதாந்தத்தில் கேவலம்னு சொல்லும்போது பிரம்மஸ்திதி, பிரம்ம நிலை. ஹரியோம். கைவல்ய நவநீதம் அடுத்த மூன்று பாடல்கள் 44, 45, 46. அபவாத இலக்கணம் 44வது பாடல். இந்த பாடலும் அடுத்த பாடலும் கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு சேலஞ்சிங்கான பாடல்கள். முயற்சி செய்வோம், புரிந்து கொள்ளலாம். ஆதாரம் மறைந்து போனால் ஆரோபம் எங்கே தோன்றும்? ஆதாரம் மறையாதாகில் ஆரோபம் இலையே என்றால் ஆதாரம் சமம் விசேடம் ஆவென இரண்டு கூறாம். ஆதாரம் சமமாம் எங்கும் ஆரோபம் விசேடமாமே. இந்த பாடல் அனலைஸ் பண்ணுவோம். கயிறு, கயிறு மேல் தோன்றுகின்ற கல்பனையான பாம்பு. இந்த கயிறு மேல் இந்த பாம்பு ஆரோபணம் செய்யப்பட்டிருக்கிறது. எப்பொழுது என்ன? மந்த அந்தகாரத்தில், சாயங்கால வேலையில், இருட்டும் இல்லை பகலும் இல்லை, அப்படி ஒரு மந்தமான ஒரு அந்தகாரம் ஒரு சூழ்நிலையில சாயங்கால வேலையில இந்த கயிறை பார்த்து கயிறு மேல் பாம்பு இருப்பது போல கற்பனை செய்து கொள்கிறோம். இந்த கயிறை பாம்பாக நினைத்துக் கொள்கிறோம். சூப்பர் இம்போஸ் பண்ற பாம்பை இந்த கயிறு மேல். அப்போ வந்து சூப்பர் இம்போஸ் பண்ணப்பட்ட அல்லது கற்பனை செய்யப்பட்ட ஆரோபிதம் செய்யப்பட்ட பாம்புக்கு ஒரு விஷயம் ஆதாரமாக இருக்க வேண்டும். அந்த ஆதாரம் இங்க கயிறு. இந்த ஆதாரம் கயிறு, ஆரோபணம் பாம்பு. இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த இரண்டு பாடல்களை படிப்போம். ரொம்ப பாப்புலர் எக்ஸாம்பிள் இது. இந்த எக்ஸாம்பிள் தெரியாத ஒரு வேதாந்த மாணவனே உலகத்தில் இருக்க முடியாது. ரொம்ப பாப்புலர். அப்ப கயிறு உண்மை, பாம்பு பொய். இந்த பாம்பு இந்த கயிற்றின் மேல் ஆரோபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப பாடல்களை பார்ப்போம்.
ஆதாரம் மறைந்து போனால் ஆரோபம் எங்கே தோன்றும்? இந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய கயிறு மறைந்து போனால் அதற்கு மேல் இருக்கக்கூடிய ஆரோபம் எங்கே தோன்றும்? ஆரோபம் தோன்றாது. ஆதாரம் இல்லைனால் ஆரோபம் இல்லை. இதுதான் லாஜிக். ரொம்ப சிம்பிள் லாஜிக், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ஒரு ஆரோபணம் செய்யப்பட வேண்டும் என்றால் ஒரு ஆதாரம் அவசியம். அதான் பாயிண்ட். ஆதாரம் இல்லை என்றால் ஆரோபம் எங்கே தோன்றும்? ஒரு உண்மையை கேள்வி போல கேட்கிறார், அவ்வளவுதான். இது வந்து முதல் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், ஆதாரம் மறையாத ஆகில் ஆரோபம் இல்லையே என்றால், இந்த ஆதாரம் மறையாத ஆகில், ஆதாரம் மறையாதுன்னா ஆதாரம் தோன்றுகின்றது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆதாரம் தோன்றினால், இதை கண்டறிந்தால் ஆரோபம் இல்லை, ஆரோபம் இல்லாம போயிடும். ஏன்னா உண்மையை கண்டால் பொய் இல்லாம போயிடும். இது செகண்ட் பாயிண்ட். இந்த ஆதாரம், இது ஆரோபம், இந்த ரெண்டு விஷயம் கிளியர் ஆயிட்டு. இப்ப அடுத்தது ஆதாரத்தை மட்டும் எடுத்து பேச போகிறார். ஆதாரம் சமம் விசேடமாம் என இரண்டு கூறாம். இந்த ஆதாரம் இரண்டு விதமாக பிரிக்கப்படுகிறது. ஆதாரம் சமமாம் எங்கும் ஆரோபம் விசேடமாமே. இந்த ஆதாரம் இரண்டு விதமாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று சமம், இன்னொன்று விசேடம். சமஸ்கிருதம் சொல்லும்போது சாமானியம் விசேஷம். இந்த ஆதாரம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று சாமானிய ஆதாரம், இன்னொன்று விசேஷ ஆதாரம். இந்த சாமானிய ஆதாரம் விசேஷ ஆதாரம்னா என்ன அப்படின்னு அடுத்த பாடலை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். சகமதில் இது என் சுட்டாம் சமானம் தான் மறைந்திடாது, மிக இது கயிறாம் என்னும் விசேடம் தான் மறைந்து போகும். அகம் எனும் சமானம் தன்னை அஜ்ஞானம் மறைத்திடாது, பகர் விசேடமதாம் சீவன் பரம் எனும் அதனை மூடும். இந்த பாடலை அனலைஸ் பண்ணுவோம். சகமதில் இந்த உலகத்தில் இது என் சுட்டாம் சமானம் தான் மறைந்திடா. இந்த உலகத்துல ஒரு பொருளை குறிக்கும் போது இதுன்னு சொல்றோம். அந்த இதுன்னு சொல்றோமே அது சாமானிய ஆதாரம், சமானம். அந்த ஆதாரம் மறைந்திடாது, அது மறைக்காது, மறைந்து போகாது. மிக இது கயிறாம் என்னும் விசேடம் தான் மறைந்து போகும். இது கயிறு, இது கயிறு, இது என்கின்றது மறைந்திடாது, மறைஞ்சு போகாது. கயிறு என்பது மறைந்து போகிறது, அது விசேஷம். இது என்பது சாமானியம், கயிறு என்பது விசேஷம். சாமானியம் மறையாது, விசேஷம் மறைந்து போகிறது. இது வெளி உலகத்துல சொல்லப்பட்ட உதாரணம். இதே உள் உலகத்துல சொல்றார். அகம் என்னும் சமானம் தன்னை அஜ்ஞானம் மறைத்திடாது. அகம், அகம் நான், நான் என்கின்ற ஒரு விஷயத்தை அந்த சமானம், சாமானியமான ஆதாரத்தை அஜ்ஞானம் மறைத்திடாது. அஜ்ஞானம் அது மூடி மறைக்காது. அகம் என்னும் சமானம் தன்னை அஜ்ஞானம் மறைத்திடாது. உள் உலகத்துல நான் அப்படின்ற விஷயத்தை இந்த அஜ்ஞானம் மறைக்காது.
பகர் விசேடமதாம் சீவன் பரமெனும் அதனை மூடும். இந்த ஜீவன் இந்த உள்ளுக்குள்ள ஆன்மாவை மூடுகிறது. அப்ப நான் ஆன்மா, அகம் பரம். அகம் என்பது அஜ்ஞானத்தினால் மூடப்படாது, பரம் என்பது அஜ்ஞானத்தினால் மூடப்படுகிறது அல்லது ஜீவனால் மூடப்படுகிறது. இப்போ ஒரு சில விஷயங்களை படிப்போம். படித்து முடிச்ச பிறகு இந்த பாடல் சுலபமாக புரிவதற்கு வாய்ப்புண்டு. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ கயிறு இருக்கு, இந்த கயிறை பார்க்குறோம். அதை என்ன சொல்றோம்னா இது கயிறு அப்படின்னு சொல்கிறோம். இந்த கயிறு தெளிவாக இருக்குது. பாம்பு அதன் மீது, கற்பனையான பாம்பு அதன் மீது ஆரோபிக்கப்படாமல் இருக்கும்போது இது கயிறு. அப்போ ரெண்டு விஷயம் இருக்கு, இதுன்னு ஒன்று இருக்கிறது, கயிறுன்னு ஒன்று இருக்கு. இது கயிறு. வந்த அந்த காலத்துல அந்த கயிறு மேல பாம்பை ஆரோபணம் செய்கிறோம். அப்ப அந்த இடத்துல என்ன பேருன்னா இந்த கயிறை தான் இது பாம்புன்னு சொல்கிறோம். அந்த கயிறையே பாம்புன்னு சொல்கிறோம். அப்ப பாம்பு தோன்றாத பொழுது இது கயிறு, பாம்பு அந்த கயிறின் மீது தோன்றிய போது இது பாம்பு. அப்ப இது கயிறுன்னு சொல்லும்பொழுது பாம்பு தோன்றாத நிலையில இது கயிறுன்னு சொல்லும்போது இது ஞான நிலை. ஞான நிலையில் இது கயிறு, அஜ்ஞான நிலையில் இது பாம்பு. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஞான நிலையில் அஜ்ஞான நிலையில் இந்த இரண்டு நிலைகளிலும் இது இது என்பது காமனாக இருக்கிறது, பொதுவா இருக்கிறது. இந்த பொதுவா இருக்கக்கூடிய இது இதுன்னு இருக்கே, இதுக்கு பேர் ஆதாரம்னு பேர், சாமானிய ஆதாரம். அப்ப ஞான நிலையில இந்த கயிறு தோன்றுகிறது, அஜ்ஞான நிலையில இந்த கயிறு தோன்றுவதில்லை. இது விசேஷம்னு பேர், விசேஷம். இப்ப இது அப்படின்னு தோன்றுகிறதே இது ஆதாரம், கயிறுன்னு இருக்கிறதே இது அதிஷ்டானம். இந்த சாமான்யமான ஆதாரத்துக்கு ஆதாரம்னு பேரு, விசேஷமான ஆதாரத்துக்கு அதிஷ்டானம்னு பேர். அப்ப இது கயிறு அப்படின்னு ஒரு ஞான நிலையில் இது என்பது ஆதாரம், கயிறு என்பது அதிஷ்டானம். அப்ப அந்த கயிறு மறைக்கப்பட்டு அங்க பாம்பு தோன்றும் போது இது பாம்பு அப்படின்னு சொல்லுகிறோமே, அந்த இடத்துல இது என்பது ஆதாரம். அந்த அஜ்ஞான திசையிலும் அந்த ஆதாரம் இது அப்படி என்று ஒளிர்கிறது. அஜ்ஞான நிலையிலும் இந்த ஆதாரம் ஒளிகிறது. இந்த அஜ்ஞான நிலையில் அதிஷ்டானம் ஒளிர்வதில்லை, தெரிவதில்லை. அப்ப இதுதான் விசேஷம், விசேஷமான ஆதாரம். இது சாமானியமான ஆதாரம். சாமானியமான ஆதாரத்தை ஆதாரம் தான் சொல்கிறோம், விசேஷமான ஆதாரத்தை அதிஷ்டானம் என்று சொல்கிறோம். இவ்வளவுதான் விஷயம். ஸோ இதை புரிந்து கொண்டால் இந்த பாடல் புரிந்துவிடும். இப்ப இந்த விஷயத்தை சமஸ்கிருத பதங்களில் பார்க்கும்போது ஆதாரம்னா என்னன்னா, யோ பிராந்தி தசாயாம் அபி பிரதிபாதி. ஆதாரம்னா இது ஞான நிலையிலும் ஒளிரும், அஜ்ஞான நிலையிலும் ஒளிரும். இது கயிறு, இது பாம்பு. அந்த இது என்பதுதான் ஆதாரம். யோ பிராந்தி தசாயாம் அபி பிரதிபாதி, பிராந்தி தசாயாம் அபி அஜ்ஞான நிலையிலும் கூட அது ஒளிரும். அதுக்கு பேரு ஆதாரம்னு பேர். இது அதிஷ்டானம் என்ன? யோ பிராந்தி தசாயாம் ந பாதி. அதிஷ்டானம் என்பது என்னன்னா, இது ஞான நிலையில் மட்டும் ஒளிரும், அஜ்ஞான நிலையில் அது ஒளிராது. கயிறு என்பது ஞான நிலையில் இருக்கிறது, கயிறு என்பது அஞ்ஞான நிலையில் நமக்கு தெரிவதில்லை. கயிறு மறைக்கப்பட்டு அங்கே பாம்பு தோன்றுகிறது. பாம்பு தோன்றும் போது கயிறு என்கின்ற அதிஷ்டானம் கண்ணுங்களுக்கு தெரியாது, புலப்படாது, ஒளிராது. அது அதிஷ்டானம். அப்ப அந்த அதிஷ்டானம் ஞான நிலையில் ஒளிரும், அஜ்ஞான நிலையில் ஒளிராது. அது அதிஷ்டானம். ஆதாரம் என்பது ஞான நிலையிலும் இருக்கும், அஜ்ஞான நிலையிலும் இருக்கும். இதுதான் ஆதாரத்துக்கும் அதிஷ்டானத்துக்கும் அல்லது சாமான்யமான ஆதாரம் விசேஷமான ஆதாரத்துக்கும் உள்ள வேறுபாடு. இது கயிறு, இது பாம்பு அப்படின்னு வெளி உலக விஷயத்தை வைத்துக்கொண்டு புரிந்து கொண்டோம் ஆதாரம் அதிஷ்டானம். இதையே உள் உலகத்தில் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, நான் மனிதன், நான் சிறந்தவன், நான் பாடகன், நான் அறிவாளின்னு சொல்றவன், இங்க இருக்கக்கூடிய நான் நான் இருக்க, இதுதான் ஆதாரம்னு பேர். யோ பிராந்தி தசாயாமாவி பிரதிபாதி, பிராந்தி நிலையில் அஜ்ஞான நிலையிலும் இது ஒளிர்கிறது. இது இந்த நான் என்கின்ற ஆதாரம். நான் ஆனந்த ரூபன், நான் சர்வஜன், நான் ஒளிமயமானவன், நான் முக்தன் அப்படின்னு ஒளிர்கிறதே, இது அதிஷ்டானம். இந்த ஆனந்த ரூபம், சர்வஜம், ஒளிமயமானவன், முக்தன்றது அதிஷ்டானம். இங்க மனிதன், சிறந்தவன், பாடகன், அறிவாளி என்பது மயக்க நிலை. இது மயக்கமற்ற தெளிந்த நிலை, இது மயக்க நிலை. இந்த மயக்கமற்ற தெளிந்த நிலையில் ஞான நிலையிலும் நான் என்கின்றது ஒளிர்கிறது, அஜ்ஞான நிலையிலும் நான் என்கின்றது ஒளிர்கிறது. இங்கே அஜ்ஞான நிலையில் இருக்கிற நான், ஞான நிலையில் இருக்கிற நான், இது ரெண்டுமே இரண்டு நிலைகளும் ஒளிரும். இதுக்கு பேரு ஆதாரம்னு பேர். இந்த ஆனந்த ரூபன், சர்வஜன், ஒளிமயமானவன், முக்தன் அப்படின்றது இங்கே மட்டும் ஞான நிலையில் மட்டும் ஒளிர்கிறது, அஜ்ஞான நிலையில் அது ஒளிர்வதில்லை. அதனால் இதற்கு பேரு இந்த ஆனந்த ரூபம், சர்வஜன், ஒளிமயமானவன், முக்தன்றது அதிஷ்டானம். இதுதான் அதிஷ்டானத்துக்கும் ஆதாரத்துக்கும் உள்ள வித்தியாசம். இந்த விஷயம் ஆதாரம் அதிஷ்டானம்ன்ற விஷயம் எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? ஏன் இந்த விஷயம் யார் இது சொன்னார்கள், எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, விசார சாகரம்னு ஒரு வேதாந்த கிரந்தம், அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இது. ரொம்ப ஸ்காலராக இருக்கிறவங்க இதை படிச்சுக்கலாம். சாமானிய மனிதர்கள் சும்மா அதை பார்த்துட்டு போனால் போதும். விசார சாகரத்தில் ஆதாரம் அதிஷ்டானம்னா என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த விசார சாகரத்துக்கு எது காரணமாக அமைந்தது, எந்த புஸ்தகம் காரணமாக அமைந்தது அப்படின்னா, இதற்கும் மேற்பட்ட ஒரு புஸ்தகம். அது என்ன? சம்க்ஷேப சாரீரகம் அப்படின்னு ஒரு வேதாந்த புஸ்தகம். அதை இயற்றியவர் ஸ்ரீ சர்வஜாத்ம முனி. அவர்தான் இந்த விஷயத்தை முதல் முதல்ல சொல்றார். ஆதாரம் அதிஷ்டானம் என்ற ஒரு கான்செப்டை அவர் தான் கொண்டு வரார். அதுக்கப்புறம் அது விசார சாகரத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் படித்து நமது தாண்டவராய சுவாமிகள் தமிழில் கைவல்ய நவநீதத்தில் இந்த விஷயத்தை கொண்டு வந்து வைக்கிறார். அப்போ இந்த ஆதாரம் அதிஷ்டானம் அப்படின்ற விஷயத்துக்கு யார் மூலமானவர், யார் காரணமானவர், யார் இந்த முதல் முதல்ல தாட்டு கொண்டு வந்தது அப்படின்னா சர்வஜாத்ம முனி. அவர் எழுதிய புஸ்தகம் சம்க்ஷேப சாரீரகம்.
பிரம்மசூத்திரத்தினுடைய எசன்ஸ், வேற ஒன்றும் இல்லை. அந்த புஸ்தகத்தில் தான் முதல்ல இந்த கான்செப்ட் சொல்றார். அதுக்கப்புறம் விசார சாகரத்துக்கு வந்து அதுக்கப்புறம் கைவல்ய நவநீதத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இப்போ ஆதாரம் அப்படின்னு ஒரு விஷயம் படித்தோமே, இந்த கற்பனையான இருக்கக்கூடிய பாம்புக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய கயிறு. அப்போ கல்பிதத்துக்கு ஒரு ஆதாரம் அவசியம். இது ஆதாரம். இந்த ஆதாரத்துக்கு இரண்டு அம்சங்கள் உண்டு. ஒன்று சமம், இன்னொன்று விசேஷம். சமம் விசேடம் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். இது சமஸ்கிருதத்தை சொல்லும்போது சாமானியம் விசேஷம் அப்படின்னு பேர். சாமானிய ஆதாரம், விசேஷ ஆதாரம். இந்த சாமானிய ஆதாரத்துக்கு ஆதாரம்னு தான் பேர், விசேஷ ஆதாரத்துக்கு அதிஷ்டானம்னு பேர். அப்போ இங்கே ஒரு ஆதாரம் இருக்குது, இந்த ஒரு ஆதாரம் இருக்குது. இந்த ஆதாரம் வேறு வழி இல்லை. இந்த ஆதாரத்தை இப்படி தான் பேசியாகணும், இந்த வார்த்தை இப்படி தான் பேசியாகணும். ஆதாரம் இரண்டு அம்சங்களை கொண்டது. ஒன்று சாமானிய அம்சம், விசேஷ அம்சம். சாமானிய அம்சம் கொண்ட ஆதாரத்துக்கு ஆதாரம்னு பேரு, விசேஷ அம்சம் கொண்ட ஆதாரத்துக்கு அதிஷ்டானம்னு பேர். இது உதாரணத்துக்கு பார்க்கும்போது இது கயிறு, இது என்பது ஆதாரம், கயிறு என்பது அதிஷ்டானம். இது வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய உதாரணம். உள் உலகத்தில் எப்படி புரிந்து கொள்வதுன்னா அகம் பரம், நான், நான் பரம் அல்லது நான் ஆத்மா. அப்ப இது வந்து நான் என்பது ஆதாரம், இந்த ஆன்மா என்பது அதிஷ்டானம். இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும். இது என்ன கைவல்ய நவநீதம் நல்லா தானே வந்து கொண்டிருந்தது, என்ன திடீர்னு இங்கே வந்து ஆதாரம் அதிஷ்டானம் இது கயிறு அகம் பரம்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருக்கிறது. இது சரியாக புரியவில்லை. கல்பிதமான பாம்புக்கு கயிறு ஆதாரம், அவ்வளோதானே சொல்ல வருகிறார்கள். அவ்வளோ சொல்ல வருகிறார்கள். அதுக்குள்ள சில விசேஷமான நுணுக்கமான விஷயங்களை சொல்ல வருகிறார்கள். இதெல்லாம் குழப்பம்னு நினைக்க வேணாம். நம்முடைய இந்தியன் ஃபிலாசபியில் இதை வந்து ரொம்ப உச்சக்கட்ட சிந்தனைகள், உலகத்தில் எங்குமே பார்க்க முடியாத உச்சக்கட்ட சிந்தனைகள் நம்முடைய இந்தியன் ஃபிலாசபியில் இருக்குது. அதில் ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்போ நம்ம படித்தது, ஆதாரம் அதிஷ்டானம் என்கின்ற விஷயம். அதாவது ஒரு ஆச்சரியகரமான விஷயம். நல்லா நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணோம், திங்க் பண்ணோம், மெடிடேட் பண்ணோம்னா இந்த விஷயம் மிக சுலபமாக புரியும். மனம் பக்குவப்பட்டு ஒருமுகப்பட்டிருந்தால் இது சுலபமாக புரியும். இல்லைன்னா it will take time, அவ்வளோதான். அதனால் அது புரிந்து கொள்ள முடியாதது இல்லை, புரிஞ்சுக்கலாம். பட் கொஞ்சம் மைண்டில் ப்ரிப்பரேஷன் தான் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். அதனால் இது கடினமான பகுதி இல்லை, ஒரு சேலஞ்சிங்கான பகுதி. கொஞ்சம் முயற்சி செய்தால் இதை சுலபமாக புரிந்து கொள்ளலாம். இந்தியன் ஃபிலாசபியில் இதெல்லாம் உச்சகட்டமான ஸ்திதி. நம்மெல்லாம் பாராட்ட வேண்டிய ஒரு புஸ்தகங்கள், ஒரு தாட்ஸ் இதெல்லாம். ஒருவேளை இது கடினமாக இருக்கிறது அப்படின்னா இது அப்புறம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கயிறு உண்மை, கயிறு மேல் ஏற்றி பார்க்கப்படுகின்ற பாம்பு ஆரோபித்தம், அது பொய். இதை புரிந்து கொண்ட பிறகு மேலே புரிய வேண்டும், இன்னும் நுணுக்கம் வேண்டும் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த மாதிரி சப்ஜெக்ட் ஆதாரம் அதிஷ்டானம்.
இது நம்மால் முடியல, கஷ்டமாக இருக்குது, இந்த ஸ்திதியில் எனக்கு இது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் இவ்வளோ புரிந்தாலும் போதும். கயிறு உண்மை, பாம்பு பொய், இதை முதல்ல புரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நுணுக்கமாக போய் அதிஷ்டானம் ஆதாரம்லாம் படிச்சுக்கலாம். அதனால் இது ரொம்ப கடினமாக இருக்கிறதே, குழப்பமாக இருக்கிறத விட்டுட வேண்டாம். இதை தொடர்ந்து படித்து கொண்டே இருக்க வேண்டும் இந்த கைவல்ய நவநீதத்தை. கயிறு உண்மை, அதில் ஏற்றி பார்க்கப்படுகின்ற ஆரோபிதமான இருக்கக்கூடிய பாம்பு பொய். அதே போல் இதை எப்படி உள் உலகத்தில் புரிந்து கொள்ளுதுன்னா, ஆத்மா உண்மை, இந்த உடல் பொய், இந்த உலகம் பொய், உலகத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பிரம்மம் மெய். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அடிக்கடி ரிப்பீட்டடாக என்ன சொல்லிக்கிட்டு இருக்குவார்னா, இந்த உலகம் பொய், இறைவன் ஒருவனே மெய். இதுதான் இந்த விஷயம், வேதாந்த விஷயம். இந்த விஷயத்தை தான் பகவான் ஆதிசங்கராச்சாரியர் பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா அப்படின்னு சொல்றார். இப்போ அடுத்த பாடலை பார்ப்போம். கேவல நிலை தோன்றாமல் கெடுத்தது பஞ்சகோஷம், சீவனும் சகத்து ஆகி செனித்த விட்சேபமன்றோ, ஆவரணம் தானே பாழ் அனர்த்தமென்றுரைத்ததேதோ, மேவரும் குருவே என்று வினாவிடின் மகனே கேளாய். இந்த பாடலை படிப்போம். கேவல நிலை தோன்றாமல் கெடுத்தது பஞ்சகோஷம், சீவனும் சகத்து ஆகி செனித்த விட்சேபம் அன்றோ. கேவல நிலை அப்படின்னு சொல்லும்பொழுது உயர்ந்த முக்தி நிலை, பிரம்ம நிலை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கேவல நிலை அப்படின்னா ஒரு மட்டமான பொருளை பயன்படுத்துகிறோம். வேதாந்தத்தில் கேவலம்னு சொல்லும்போது பிரம்மஸ்திதி, பிரம்ம நிலை. அந்த பிரம்மஸ்திதியை அல்லது முக்தி நிலையை அடையாமல் நம்ம கெடுத்தது எதுன்னா பஞ்சகோஷம், சிவன், ஜகத். அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய பஞ்சகோஷங்கள், ஜீவன், ஜகத்து, இந்த பஞ்சபூதங்களாலான இந்த உலகம். இது எல்லாத்துக்கும் மூல காரணம் எதுனா விக்ஷேபம். விக்ஷேப சக்தியினால்தான் இவையெல்லாம் தோன்றியது. இதன் மீது பற்று கொண்டு நாம் முக்தி அடையாமல் இந்த சம்சாரத்தில் உழண்டு கொண்டிருக்கிறோம். அப்புறம் முக்திக்கு தடையாக இருப்பது இந்த விக்ஷேப சக்தி தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஆவரண சக்தி தான் முக்திக்கு தடையாக இருக்குன்னு சொல்கிறீர்கள்? ஆவரணம் தானே பாழ் அனர்த்தம். இந்த ஆவரணத்தை பாழ் அனர்த்தமானது, மிக மோசமானது, அனர்த்தமானது என்று உரைத்தது ஏதோ? எப்படி அதை உரைக்கிறீர்கள்? இதை காரணம் காட்டுவதை விட்டுவிட்டு ஆவரணத்தை ஏன் காரணமாக சொல்கிறீர்கள்? மேவரும் குருவே என்று வினாவிடின் மகனை கேளாய். ஓ குருவே, இதை எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் இனிமே வரக்கூடிய பாடல்கள் இதற்கு பதில் சொல்லுகிறேன்னு சொல்றார். அப்போ இது ஆவரணம், இது விக்ஷேபம், இது ஆவரணம். அப்போ அந்த ஆவரணத்தை தான் பாழ் அனர்த்தம் என்கிறீர்கள். ஆனால் விக்ஷேப சக்தி தான் பஞ்சகோஷம், ஜீவன், ஜகத்தெல்லாம் உற்பத்தி பண்ணி நமக்கு பந்தத்தை உருவாக்குகிறது. பந்தத்தை உருவாக்குகிற விக்ஷேப சக்தியை விட்டுவிட்டு ஆவரணத்தை பாழ் அனர்த்தம் என்று சொல்கிறீர்களே, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இந்த கேள்விக்குண்டான பதிலாக வரக்கூடியது இனி வரக்கூடிய பாடல்கள். இனி வரக்கூடிய பாடல்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஆவரண சக்தியின் பிரதிகூலம், விக்ஷேப சக்தியின் அனுகூலம்.
இந்த ஆவரண சக்தி தான் நமக்கு கெடுதல் பண்ணுகிறது, விக்ஷேப சக்தி ஓரளவுக்கு நல்லதை செய்கிறதுன்னு சொல்றார். அது எப்படி விக்ஷேப சக்தி என்ன பந்தத்துக்கு காரணம்னு சொல்லும்போது இது எப்படி விக்ஷேப சக்தி நமக்கு அனுகூலம் செய்கிறது அப்படின்ற விஷயங்களில் வரக்கூடிய பாடல்களை படிக்கலாம். அறிவோம்.